Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனையும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் மற்றும் உங்களது அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களையும் இந்த வீடியோவில் நம்ம தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பலன்களை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய rasi palangal நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா @IM மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்குமே எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண உயர்வு பெற முடியுங்க. முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்கள் சொந்த உழைப்பை மட்டுமே நம்ப கொள்ளணும். ஸோ இந்த ரெண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா மிகப்பெரிய உயர்வு உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி 2023ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 26ஆம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு தரும். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது காலை 8:14 வரை ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் அதன் பிறகு 9ஆம் இடத்திற்கு நகர்ந்து கொள்கிறார். எனவே இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் காலை 8:15 மணிக்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக முடிவடைகிறது நண்பர்களே. எனவே அதன் பிறகு உங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கும். காலை 8:30 மணிக்கு 8:15 மணிக்கு பிறகு உங்களுக்கு எல்லா விதமான ஒரு சந்தோஷமும் நிறைந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக காத்திருக்குங்க, ஆரம்பமாகும். இந்த தினம் சில பிரபலமான விஐபிகளை சந்தித்து அதன் மூலமாக மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் உங்க மனசுல இருக்கக்கூடிய ப்ரெஷருக்கு எதிரான மருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய புன்னகை தான். ஸோ இந்த தினம் புன்னகையுடன் செயல்படுங்கள், வெற்றிகள் உண்டு, மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. பணம் இன்னைக்கு திடீர்னு உங்களுக்கு வருகை தரதுனால பல சிக்கல்களிலிருந்து நீங்கள் விடுதலையாகக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க கவலைகள் எல்லாமே பனிக்கட்டி போல உருகிவிடக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. உங்களின் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவதற்கான சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கிறதுனால உங்க திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்தி வெற்றிகளை பெறுவதற்கு உகந்த நாள். அது அலுவலக பணிகளாக இருக்கலாம், உங்களது பர்சனலான சில காரியங்களாக இருக்கலாம். கண்டிப்பாக இன்றைய தினம் வெற்றிகளை அதிகரிக்கக்கூடிய யோகமான சூழ்நிலை உங்களது திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எனவே திறமைகளை வெளிப்படுத்த உகந்த நாள். அதற்கான முயற்சிகளை தாராளமாக தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்க மனசுல இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மையிலிருந்து இன்னைக்கு நீங்க விடுதலையாகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க மனசுல வந்து இதெல்லாம் என்னால முடியுமா, என்னால எதுவுமே செய்ய முடியாது, நான் எதுக்குமே வந்து இதுக்கு முக்கியமான சில நண்பர்கள் உறவினர்கள் எல்லாமே நம்மளை விட பெருசாக வந்து அது சாதிக்கிறாங்க, நம்மளால முடியல அப்படின்ற மாதிரியான ஒரு தாழ்வு மனப்பான்மை எல்லாமே இன்னைக்கு நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அதற்கு நீங்க விவேகமாக செயல்பட்டால் இன்னும் சிறப்பான நல்ல பலன்களை பெற முடியுங்க. உங்க செயல்பாடுகள் இன்னைக்கு வேகம் கூடக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அமையுது. பெரியவர்களின் ஆசீர்வாதம் நிறைந்து காணப்படுதுங்க. உங்க குடும்ப பெரியவர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது. மனதில் புதிய புதிய எண்ணங்கள் என்ற தினம் கண்டிப்பாக அதிகரிக்கும். புதிய டிபார்ட்மெண்ட்டுக்கு மாறலாமா அப்படின்னு கூட இன்னைக்கு யோசிப்பீங்க. உங்களது வாழ்க்கை துணையுடன் சிறுதூர பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இன்றைய தினம் ஏற்படலாம். அதன் மூலமாக கண்டிப்பாக உங்களது குடும்பத்தில் நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படுங்கிறதுனால பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் உங்க பணிகள் நீங்கள் சிறப்பாக செய்வதன் மூலமாக உங்கள் மீது அதிகமான நம்பிக்கை மற்றவர்கள் வைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரிகள் இன்றைய தினம் விவேகமாக செயல்பட வேண்டியது அவசியம். அவசரப்படக்கூடாது, வேகம் தேவையில்லை. ஆனால் இன்னைக்கு காரியங்களை சிறப்பாக வேகமாக செய்தாலும் உங்களுக்கு முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் விவேகமாக செயல்பட வேண்டியது அவசியம். சமுதாய பணிகள் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை தீர்க்கறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் உட்கார்ந்து அமர்ந்து பேசுவது நல்லது நண்பர்களே. முன்பின் தெரியாத நபர்கள்ட்ட உங்களுடைய ரகசியங்களை நீங்க கண்டிப்பாக செய்யக்கூடாதுங்க. மேலும் நெருக்கமானவர்களிடம் சொல்லாம ஏதோ ஒரு இடத்துல நீங்க முதலீடு பண்றீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படுங்கிறதுனால நல்ல ஒரு கன்சல்டிங் ஏற்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறமும் முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்களை ஈடுபடலாம். திருமண வாழ்க்கையில உங்க வாழ்க்கையினுடைய இனிமையான இன்னொரு பக்கம் இன்றைய தினம் உங்களுக்கு தெரியறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிக மிக சிறப்பாக உங்களது பணம் வருகை மூலமாக நிதி சிக்கல்களிலிருந்து நீங்க இன்னைக்கு கண்டிப்பாக விடுதலை பெறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் உங்களை சுற்றியுள்ளவர்கள் கண்டிப்பாக டென்ஷன் ஆகக்கூடிய செயல்பாடுகளை நீங்க செய்யக்கூடாது. அதை கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்க கூட இருக்கிறவங்க எரிச்சலாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது குறித்த ஒரு விழிப்புணர்வை இன்றைய தினம் நீங்கள் ஏற்படுத்திக் கொண்டு செயல்படுவது நல்லது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. பண வரவுகள் அதிகரிக்கும். ஒரு செல்வ செழிப்பான நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் ப்ரௌன் மற்றும் கிரே ரெண்டு கலரையும் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்றைக்கி உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா உங்களுக்காக பெனிஃபிட்டை பெறவும் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணவும் இப்பொழுதே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மோடு இணைந்திருங்கள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகளை வேகம் கூடக்கூடிய ஒரு நாளுங்க. புதுசாக சில வேலையில் மாற்றங்களும் ஏற்படுத்திக் கொள்ளலாமா அப்படின்ட்டு இன்னைக்கு புதிய வேலை வாய்ப்புகளை தேடுவீங்க. புதிய டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறதுக்கான ஒரு ஆர்வம் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைந்து காணப்படுங்க. இன்றைய தினம் காரிய வெற்றிகள் உங்களுக்கு உங்களது செயல்பாடுகளின் வேகம் காரணமாக அதிகமாக கிடைக்கும். தேடல் நிறைந்த நாள் இன்றைய தினம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் இன்னைக்கு கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியது அவசியங்க. குறிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் பெரியோர்களிடம் அனுசரித்து போனீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள் உங்களுக்கு அமையும். உங்க வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைத்தால் அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாங்க. ஆனால் உங்க திறமைகள் காரணமாக உங்க பணிகள் வந்து சிறப்பாக செய்து முடிக்கிறதுனால மற்றவங்களுக்கு உங்க மேல அதிகமான நம்பிக்கை கூடக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அது அலுவலக பணியிலும் உங்க பர்சனல் வாழ்க்கையிலும் கண்டிப்பாக பிரதிபலிக்கும். இந்த தினம் வியாபாரத்துல விவேகமாக செயல்பட்டீங்கன்னா அதிகமான நல்ல நன்மைகளை பெற முடியுங்க. கொஞ்சம் அலைச்சல்கள் சமுதாய பணியில் இருக்கிறவங்களுக்கு ஏற்படலாம். விவேகமாக செயல்படுங்க. கண்டிப்பா உங்களுக்கான வெற்றிகள் அதிகமாகவே இன்னைக்கு கிடைக்குதுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.